Friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலியமாக ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான முறையில் செய்யக்கூடிய சிக்கன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கல் முடிஞ்சிட்டு இந்த திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராமத்து சைடுலலாம் ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. அப்படி இருக்கிற போது நிறைய கெஸ்ட் வந்து வீட்டுக்கு வருவாங்க. அப்போது நீங்கள் இது மாதிரி ஸ்பெஷலாக நீங்கள் செய்து கொடுத்தீங்களன்னா இந்த ருசி வந்து நாவில் அப்படியே நிற்கும். அந்த போல் ஒரு சூப்பரான டேஸ்டியான சிக்கன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பொடி வந்து நம்ம ரெடி பண்ணணும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதையும், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துக்கலாம். மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அதே கடாயை நம்ம வச்சுக்கலாங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து நான் சேர்த்துருக்கேன். சிக்கன்லேருந்தே வந்து ஆயில் வந்து ஓரளவுக்கு பிரிஞ்சு வரும். அதனால் வந்து ஓரளவுக்கு வந்து ஆயில் வந்து கம்மி பண்ணி நீங்கள் செய்துக்குங்க. இல்லைன்னா திகட்டுற மாதிரி ஆகிடும். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு பட்டையை வந்து ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். டேஸ்ட் வந்து நல்லா அருமையாக இருக்கும், அதனால தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்திருக்க ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு மூணு பெரிய சைஸு வெங்காயம் வந்து நல்லா வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட பயன்படுத்திக்கலாம். ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய் வந்து உடச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்து விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்தன பிறகு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் ஓர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டே நம்ம கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கிட்டிங்கன்னா கருகி போன மாதிரி ஆகிடும். அதனால் வெங்காயம் சேர்த்தன பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் முழுமையாக வதங்கி வர்றதுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம்.
இதுவுமே பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்லாவே நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக பார்த்து சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக இருந்ததுன்னா மூணு பழம் வந்து சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி பழம் நல்லா வந்து ஓரளவுக்கு மசிஞ்சு வந்த பிறகு இது கூட நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். எதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்களான்னா நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்குங்க. எப்பவுமே வந்து எண்ணெயில் வந்து மிளகாய் தூளை நம்ம வதக்கி எடுத்துட்டு பிறகு நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் வந்து நம்ம சேர்த்தோம்னா நல்ல ஒரு கலர் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் மீடியத்தை விட கொஞ்சம் குறைவாக வந்து நீங்கள் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்கள் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சாம்பார் மிளகாய் தூள் தான் வந்து ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. இன்றைக்கி நம்ம ஒன்றரை கிலோ அளவுக்கு நம்ம சிக்கன் எடுத்திருக்கோம். அதனால் நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா திரும்பவும் நம்ம அரைச்சி வ வச்சுருக்க பவுடரெல்லாம் நம்ம சேர்க்கணும். இது கரெக்டான அளவாக இருக்கும். பாருங்கள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நான் ஒரு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பெரிய சைஸு வேணுமா இல்லை வந்து மீடியம் சைஸு வேணுமான்னு பார்த்துட்டு நீங்கள் சிக்கன் பீசஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் பீசஸ் எல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதுலேயே நம்ம கலரி கொடுத்துக்கலாம். இது போல் கிளறி கொடுக்கும் போது தான் நம்ம அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு டேஸ்டான வறுவல் வந்து நமக்கு கிடைக்கும். நீங்கள் வறுவலாகவும் செய்து எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் கிரேவியாகவும் செய்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாங்க. தண்ணி சேர்க்காமையே இதை நீங்கள் வதக்கி விடுங்க. சிக்கன்லேருந்தே வந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். எந்த அளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வருதோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நமக்கு குறைவாக இருந்ததுன்னா பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம அரைச்ச பவுடரும் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு இடையிடையே வந்து நம்ம கலரிங் கொடுத்துக்கலாங்க. எதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு நம்ம சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்களான்னா அந்த சிக்கனில் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு வரும். அதனால தான் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து சேர்க்குறோம். இப்போ இன்னும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து தண்ணி ஊற்றாமையே நல்லா வெந்து வரட்டுங்க. பிறகு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க கிடையாது. ஆனால் வந்து சிக்கன்லேருந்து நல்லாவே தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு தண்ணி வந்து எதுவும் சேர்க்காதீங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. எதுக்காகனா சிக்கன் வந்து முழுமையாக வெந்து வரணும். இப்போ ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ மீடியமான ஹீட்லேயே வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் வேணாங்க, மீடியமான ஹீட்லேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியமான ஹீட்டில் வேக வச்சு எடுக்கும் போது அந்த மசாலாலாம் அந்த சிக்கனுக்குள்ளே நல்லா கோட்டாயிட்டு வரும். அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்து நம்ம வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த அளவுக்கு நீங்கள் இன்னும் வந்து திக்காக வேணும்னாலையும் நீங்கள் அதுக்கு தகுந்தாற் போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கும்போது தான் சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேர்த்துட்டு சாப்பிட முடியும். இல்லை நீங்கள் வெறுமனா நீங்கள் வந்து சாப்பிட்றதா நினச்சிங்களான்னா இது நல்லா கொதிக்க வச்சு ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது இன்னுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி வந்து பிடிக்குமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் மாற்றிக்கிங்க. நீங்கள் நினைக்கலாம் இது வந்து சிக்கன் வறுவலா இல்லை சிக்கன் கிரேவியான்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணால் தான் வந்து டைம் எடுக்க எடுக்க வந்து அது நல்லா இறுகி வரும். அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம Sandhya kutty சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.